அட்சயதிருதியை சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை திதி அட்சயதிருதியை என்று விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. க்ஷயம் என்றால் தேய்தல், அட்சயம் என்றால் தேயாமல் இருத்தல், வளர்தல் என்று பொருள். ஆகவே மூன்றாம் பிறை நாளான வளர்பிறை திருதியை திதியில் எந்த சுபகாரியம் செய்தாலும் அது வளர்ச்சியடையும் என்று அந்த திதியில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியை என்று சிவனை வழிபடுவதால் சகல சௌபாகியங்களையும் பெறலாம். இந்நாளில் மேற்கொள்ளக்கூடிய தவங்கள், ஹோமங்கள், பூஜைகள், தானங்கள், முன்னோர்களுக்கான தர்ப்பணங்கள், புனித தீர்த்தத்தில் நீராடுதல் உள்ளிட்டவையும் அளவில்லா பலன்களை தரும் என்பது ஆழ்ந்த நம்பிக்கை. திருமணம் ஆகாத கன்னிப்பெண்கள் நல்ல கணவனை வேண்டி மூன்றாம் பிறையை பார்த்து அம்மனை தொழுது எந்த காரியம் செய்தாலும் அதில் வெற்றி பெறுவர் என்பது பெரியோர் வாக்கு. இந்நாளில் நாம் எது செய்தாலும் அது இரட்டிப்பாகும். அன்றைய தினம் சிறிய அளவில் தங்கம் வாங்க வேண்டும் என்று ஒரு சம்பிரதாயம் உள்ளது. தங்கம் மட்டுமல்ல, பொன்மணிகள், நவமணிகள், நவரத்தினங்கள், சுபகாரியங்கள் என அனைத்துக்கும் உகந்த நல்ல நாள் அட்சய திருதியை. அட்சய திருதியை நாளை பரசுராமர் அவதாரம் செய்த நாளாக வெகு விமரிசையாக வடமாநிலத்தவர்கள் கொண்டாடுகின்றனர். தவிர பாஞ்சாலியின் மானம் காக்க கண்ணன் குறையாமல் ஆடை கொடுத்து அவளின் மானம் காத்த நாளாகவும், சூரிய பகவான் பாஞ்சாலிக்கு அட்சய பாத்திரம் கொடுத்த நாளாகவும் அன்று கருதப்படுகிறது. இந்நாளில் தானங்கள் செய்வது மிகவும் நல்லது. எந்த எந்த தானம் செய்தால் என்ன பயன் என்பதை சற்று பார்ப்போம். தாம்பூலம் வெற்றிலை தானம் செய்தால் அரசு விஷயத்தில் அனுகூலம், நல்ல விஷயங்கள் கைகூடும். வஸ்திரம் துணி தானம் செய்தால் நோய் தீரும். கற்பூரம், தீபம் முதலியவற்றை தானம் செய்தால் தலைமை பண்பு கிட்டும், குழந்தை பேறு கிட்டும். மல்லிகை, தாமரை மலர் போன்ற மலர்களை தானம் செய்வதால் பொருளாதார உயர்வும், வாசனை திரவியங்களை தானம் செய்வதால் பாவங்கள் அகலும். தானியங்கள், அரிசி, பருப்பு முதலியவற்றை தானம் செய்வதால் அகால மரணம், விபத்து தவிர்க்கப்படும். தயிர் தானம் செய்வதால் ஆயுள் நீட்டிப்பும், இனிப்புகளை, வெல்லம் போன்றவற்றை தானம் செய்வதால் திருமண தடைகளும் விலகும். கால்நடை தீவனம் மாடுகளுக்கு தீவனம் தானம் செய்வதால் மனோபலம் அதிகரிக்கும். அட்சய திருதியை நாள் 10/5/2024 நாளை வெள்ளிக்கிழமை. மறவாமல் பகவானை நினைத்து அட்சய திருதியை என்று தானம் செய்து பகவானை வேண்டி வாழ்வில் மகிழ்ச்சி அடைவோம். நல்லவற்றை பெற குருநாதரின் கால்களை பிடித்துக் கொள்வோம்.